பொதுவா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் இந்த இயக்கத்தை துவங்குகிற போது புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் நூறு நாட்கள் தான் திரைப்படத்தைப் போல ஓடும் என்று சொன்னார்கள் ஆனால் அவருடைய வரலாறு என்பது மூன்று முறை தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் என்ற வரலாறு படைக்கப்பட்டார் அதற்கு பிறகு அம்மா அவர் பொறுப்பேற்றதற்கு பிறகு தமிழ்நாட்டில் ஐந்து முறை வெற்றி வாகை சூடினார்கள் ஆகவே திரைப்படத்திலே நடிக்கின்றவர்கள் அரசியலுக்கு வர முடியும் வெற்றி பெற முடியும் என்ற வரலாற்றை இந்தியாவிற்கே முதல் முதல் புரட்சித் தலைவர் எம் ஜி ஆர் ஆந்திராவிலே எம் டி ராமராவ் உருவாக்கி காட்டினார்கள் இப்போது இருக்கின்ற நிலை டிவி கேவுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டியை தவிர அண்ணா திமுக என்ற இயக்கம் உங்களை பொறுத்தவரையிலும் அவர் கூறுவதைப் போல நிலை இல்லை ஏனென்றால் இந்த இயக்கத்தை உருவாக்கி இருக்கிற புரட்சித்தலைவர் படம் இல்லை புரட்சித்தலைவர் அம்மாவுடைய படம் இல்லை என்டிஏ கூட்டணியுடைய கூட்டம் பாரதபுரமுடைய தலைமை அங்கே பாரதபுரம் வருகிற போது அந்த நிகழ்ச்சியிலே பின்னாலே வைக்கப்பட்டிருக்கிற பேனரில் இல்லை அப்படி என்றால் யாரை நம்பி இவர் கட்சியை நடத்துகிறார் இவர் முகத்துக்காக ஓட்டு போடுகிறார்களா அந்த அளவுக்கு செல்வாக்குமிக்கவரா குறிப்பாக இவர் எந்த எந்த தேர்தலிலும் வெற்றி பெற்ற வரலாறு இல்லை நாடாளுமன்ற தேர்தல் சட்டமன்ற தேர்தல் உள்ளாட்சி தேர்தல் அனைத்துமே வெற்றி பெற முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது என்பதை அவர் உணர்ந்திருக்க வேண்டும் அதை உணராமல் செல்வாக்குமிக்க தலைவரை நாளை தமிழகத்தை ஆளப்போகிற மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிற மக்கள் அனைவருமே ஒருமனதாக ஒரு புதிய மாற்றத்தை விரும்புகிறார் இதுதான் உண்மை அந்த புதிய மாற்றத்திற்கு ஆண்டுக்கு ஐநூறு கோடி ரூபாய் வருவாயை தேவையில்லை என்று என்று மக்களுக்காக நான் பணியாற்றுகிறேன் என்று குறிப்பிட்டு களத்தில் இறங்கி இருக்கிறார்கள் நீங்கள் எல்லோரும் கேட்கக்கூடும் அண்ணா திமுக காரோடைய இல்லத்திலும் சரி மற்ற திராவிட முன்னேற்றக் கழகமாக இருந்தாலும் ஆறு வீட்டிலே சென்று கேட்கின்ற போது அவருடைய குரல் எப்படி இருக்கிறது சொன்னால் அவருடைய மனைவி மகன் மகள் எல்லோருமே புதிதாக உருவாக்கப்பட்டிருக்கிற கேவுடைய தலைவர் வெற்றி தளபதி விஜய் அவர்களுக்குத்தான் எங்கள் வாக்கு என்று சொல்லப்படுகிற நிலை இருக்கிறது எங்களை பொறுத்தவரையும் எங்களுடைய சர்வே மூலமாக நாங்கள் தெரிந்து கொண்டது இப்போது நாற்பது சதவீதத்தை நாங்கள் இருக்கிறோம் இருவரிலும் சொல்லாத ஒரு வார்த்தையை சொல்லுகிறார் என்று நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும் நடைபெற்ற நிகழ்ச்சி ஸ்டெர்லைட் ஆட்சியிலே முதலமைச்சர் பதிமூன்று பேர்களை குருவிகளை சுடுவது போல சுட்டுக் கொண்டார்கள் அவர் நேரடியாக பார்த்தாரா நூறு நாட்கள் நடைபெற்ற இந்த போராட்டத்திற்கு ஒரு அமைச்சர் சென்றிருக்கிறார்களா இல்லை இன்றைக்கு அதையும் விதையும் பேசிக்கொண்டிருக்கிறார் ஒப்பிடுகிறார் என்று சொன்னால் இவர் முதலமைச்சராக இருக்கிற போது அப்போது சென்று இருக்க வேண்டும் நூறு நாட்கள் நடந்த போராட்டத்திற்கு ஒரு அமைச்சர் கூட அங்கே சென்று பேச்சுவார்த்தை நடத்தவில்லை இன்றைக்கு இவர் பேசுகிறார் அம்மாவுடைய தங்கி இருக்கிற கொடநாடு இரண்டு கொலைகள் ஏற்பட்டதற்கு பிறகு காலிலே தான் எனக்கு தெரியும் என்கிறார் ஒரு முதலமைச்சராக இருப்பவர் அது மட்டுமல்ல அது தனியாரிடம் அதற்காக நான் சட்டமன்றத்தில் பேசியிருக்கிறார் இவர் எத்தனை முறை அம்மாவட்டத்தில் சென்றார் என்பதும் நமக்கு தெரியும் இவர் எப்படி முதலமைச்சரானார் என்பதும் நமக்கு தெரியும் எப்படி தவழ்ந்து வந்தார் என்பதும் நாடு தெரியும் அப்படி இருக்கையில் இவரை பற்றி பேசுவதற்கு அவரை பொறுத்தவரையும் அதற்கு தகுதி இல்லை தான் அங்கே குறிப்பிட விரும்புகிறேன் ஏன் என்று சொன்னால் மக்கள் ஏற்றுக்கொள்கிற ஒரு மாற்றத்தை விரும்புகிற எதிர்கால தமிழகத்தை ஆளப்போகிற நம்முடைய வெற்றி கழகத்துடைய தலைவர் வெற்றி தளபதி விஜயால் மட்டும்தான் முடியும் என்பதை இரண்டாயிரத்தி இருபத்தாறு தீர்ப்பு வழங்க இருக்கிறது அது யாராலும் எந்த சக்தியாலும் தடுக்க முடியாது பொதுவாக அந்த முடிவுகளை பொறுத்தவரையும் தலைவர் தான் அந்த முடிவுகளை மேற்கொள்ள வேண்டுமே தவிர நாங்கள் கருத்துக்கள் சொல்வது சரியாக இருக்காது அனைத்து கட்சியுமே அவருடைய கட்சியில் இருப்பவர் பல பல கருத்துக்களை சொல்வதை போல நாங்கள் சொல்வதில்லை தெற்கே இருக்கிறவனு சொல்லுவாங்க வடக்கு இருக்கிறவனு சொல்லுவாங்க டெல்டாவும் இருக்கிறவனு சொல்லுவாங்க அந்த பழக்கம் எங்களுக்கு இல்லை ஆக எங்கள் கட்டுப்பாடுகள் அங்கே இல்லை யார் வேண்டாலும் பேட்டி கொடுக்கலாம் ஆக எங்களை பொறுத்தவரையும் தலைவர் என்ன சொல்கிறாரோ அதன் அடிப்படையில் எங்களுடைய பயணங்களை நாங்கள் மேற்கொண்டிருக்கிறோம் எந்த கேள்வியாக இருந்தாலும் தெரிந்து அதற்கு பதில் சொல்ல வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கருத்தாக இருக்கிறதே தவிர பல கருத்துக்களை சொல்கிறார்கள் தர்மா வரையிலும் அது உங்களுக்கு தெரியாது ஒன்றில் இப்படியெல்லாம் நான் சொல்லக்கூடாது என்னுடைய அளவில் இருந்து அது எங்களை பொறுத்தவரையிலும் இவர் நாளை முதலமைச்சராவதை இரண்டாயிரத்தி இருபத்தாறில் எந்த சக்தியாலும் தடுக்க இயலாது